நிர்வாகமே.
வளவனூர் பேரூராட்சி, வளவனூர் பேரூராட்சி, வாணி சத்திரம், வாணி சத்திரம், வாணி சத்திரம், வாணி சத்திரம். பாதிக்கப்பட்ட மக்களை பேரூராட்சி நிர்வாகம், பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கலைங்க, பார்க்கலைங்க.
பாதிக்கப்பட்ட மக்களை பேரூராட்சி நிர்வாகம் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கலைங்க, பார்க்கலைங்க.
பாதிக்கப்பட்ட மக்களோடு சாலை மறியல் செய்கின்றோம், சாலை மறியல் செய்கின்றோம், பேரூராட்சி நிர்வாகமே, பாதிக்கப்பட்ட மக்களை காத்திட, காத்திட,
பாதிக்கப்பட்ட மக்களோடு சாலை மறியல் செய்கின்றோம், சாலை மறியல் செய்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகமே, பாதிக்கப்பட்ட மக்களை காத்திட, காத்திட.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பாதிக்கப்பட்ட மக்களோடு, பாதிக்கப்பட்ட மக்களோடு, வாணி சத்திரம், வாணி சத்திரம், மக்களோடு, மக்களோடு சாலை மறியல் செய்கின்றோம், பேரூராட்சி நிர்வாகமே, மக்களை கண்டுக்காத பேரூராட்சி நிர்வாகமே, நடவடிக்கை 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 பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடத்தை தர கோரி, நிவாரணம் தர கோரி, பொது மக்கள் சார்பாக,
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட மக்களோடு, பாதிக்கப்பட்ட மக்களோடு. வாணி சத்திரம், வாணி சத்திரம். மக்களோடு, மக்களோடு சாலை மறியல் செய்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகமே, மக்களை கண்டுக்காத பேரூராட்சி நிர்வாகமே, நடவடிக்கை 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 நடவடிக்கை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடத்தை தர கோரி, நிவாரணம் தர கோரி, பொது மக்கள் சார்பாக,
பாதிக்கப்பட்ட சார்பாக,
பாதிக்கப்பட்ட சார்பாக சாலை மறியல் செய்கின்றோம்.
சாலை மறியல் செய்கின்றோம், உடனடியாக, உடனடியாக,
உடனடியாக, உடனடியாக.
பேரூராட்சி நிர்வாகம், பேரூராட்சி நிர்வாகம்,
பேரூராட்சி நிர்வாகம், பேரூராட்சி நிர்வாகம், உடனடியாக, உடனடியாக.
உடனடியாக, உடனடியாக, பாதிக்கப்பட்ட இடத்தையே பார்வையிட வேண்டுகிறோம், வேண்டுகோள் வைக்கின்றோம், பொதுமக்கள் சார்பாக
பாதிக்கப்பட்ட இடத்தையே பார்வையிட வேண்டுகிறோம், வேண்டுகோள் வைக்கின்றோம். பொதுமக்கள் சார்பாக.
இரண்டு நாளாக, இரண்டு நாளாக, கடும் மழையில், கடும் மழையில், பாதிக்கப்பட்ட மக்கள் பசியாகவும் பட்டினியாகவும் கண்டு கொள்ளாத பேரூராட்சி நிர்வாகமே,
இரண்டு நாளாக, இரண்டு நாளாக. கடும் மழையில், கடும் மழையில். பாதிக்கப்பட்ட மக்கள் பசியாகவும் பட்டினியாகவும் கண்டு கொள்ளாத பேரூராட்சி நிர்வாகமே, ஓட்டு மட்டும் கேட்கிறீங்க.
ஓட்டு மட்டும் கேட்கிறீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை கண்டுக்காத பேரூராட்சி நிர்வாகமே, கண்டித்து, கண்டித்து,
பாதிக்கப்பட்ட மக்களை கண்டுக்காத பேரூராட்சி நிர்வாகமே, கண்டித்தே, கண்டித்தே.
சாலை மறியல் செய்கின்றோம், சாலை மறியல் செய்கின்றோம், பேரூராட்சி நிர்வாகமே, பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக, உடனடியாக பார்வையிட வேண்டும், பார்வையிட வேண்டும்.
சாலை மறியல் செய்கின்றோம், சாலை மறியல் செய்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகமே, பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக, உடனடியாக பார்வையிட வேண்டும்.
பொது மக்கள் சார்பாக விடமாட்டோம், விடமாட்டோம், போராட்டம் தொடரும், பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, உடனடியாக, உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களை மாற்று இடத்தை தர கோரி, நிவாரணம் தர கோரி, பொது மக்கள் சார்பாக
விடமாட்டோம், விடமாட்டோம். போராட்டம் தொடரும். உடனடியாக, உடனடியாக. பாதிக்கப்பட்ட மக்களை மாற்று இடத்தை தர கோரி, நிவாரணம் தர கோரி, பொது மக்கள் சார்பாக போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.